Hi all, welcome to food for all. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிள் அண்ட் சூப்பரான புடலங்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு கப்பு துவரம் பருப்பை நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து அதை கழுவி ஒரு குக்கரில் மாற்றிக்கலாம். கூடவே ஒரு 5-6 சின்ன வெங்காயம், ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு தக்காளியை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா புடலங்காவை பொடிசு பொடிசாக வெட்டி தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். புடலங்காய் அந்த மாதிரி நல்லா குட்டியாக வெட்டி சேர்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு இதில் புடலங்காய் சேர்த்துருக்கதே தெரியாது, வெறும் பருப்புன்னு நினச்சி அப்படி சாப்பிட்ருவாங்க. இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் போல் மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் போல் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். சாம்பார் பொடி வந்து ஆப்ஷனல் தான். குழந்தைங்க காரம் சாப்பிட மாட்டாங்கன்னா நீங்கள் வெறும் பருப்பு மாதிரியே கொடுக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் போல் தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிரும். அப்படி பார்க்க பருப்பு மாதிரியே இருக்கும், புடலங்காய் சேர்த்துருக்கதே தெரியாது. காய் சேர்த்துக்க மாட்டோம், பருப்பு மட்டும் தான் சேர்க்குறோன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி காயை வந்துட்டு ஒளிச்சு வச்சு கொடுத்துடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் லைட்டாக சூடானதும் கடுகு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துட்டு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டிட்டோம்னா சூப்பரான புடலங்காய் கூட்டு ரெடி. நல்லா சாப்பிடும்போது நெய் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.